அபிஷேகம் எதுக்கு உங்களுக்கு? சிங்காசனம் ஏறி ஜிங்குன்னு உட்காரத்துக்கு இல்லை. அபிஷேகத்துக்கு ஆலயத்தில் வந்து குதிக்கிறதுக்கு இல்லை. அபிஷேகம் உங்கள் ஜீவத்தை பரிசுத்தமாக்கி காத்து தேவ சாயலை தரிப்பதற்கு. தேவன் இருதயத்தில் என்ன வைத்தாரோ அதை இந்த மனுஷன் செய்யும்படி தான் அந்த அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. தேவன் எதையோ செய்ய விரும்பி தான் உன்னை அபிஷேகம் பண்ணுகிறார். அது என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை நீங்கள் கற்று அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அபிஷேகத்தினுடைய பங்கு. அப்படியே கர்த்தர் நடத்துவார். தேவன் விரும்பாத இனங்கள், ஜனங்கள், குணாதிசய கொண்டவர்கள் சொல்கிற என்ன, இவர்களை விட்டு விலக, அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படாத. பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கு, புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. யூதன் என்று ரோமன் என்று எந்த விதமான க வேறுபாடும் இல்லை. There is no condemnation in Christ, Greek or Jew அப்படின்னு சொல்லப்படுது. யார் வேணால் வந்து ஆராதிக்கலாம். அதுக்குன்னு யாரை வேணால் நீ கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? புறஜாதிகளை கேட்ட கர்த்தர் ரட்சிப்புக்குள்ளே வரணும், ஞானஸ்தானம் கொடுத்து கல்யாணம் பண்ணால் அது ஞானஸ்தானம் ஆகிடுமா? இல்லை அதுதான் ரட்சிக்கப்பட்ட வித்து மாதிரி நடந்துக்குமா? ரட்சிப்பு கேட்ட கனிகள் கொடுக்குமா? The conversion is only for marriage. அது மனம் திரும்புதலும் கிடையாது, மறுரூபம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது மண்ணான சரீரம். ஒரு ஒரு மா ஒரு திருமணத்துக்காக அது மாறுறாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் சடங்காக மாறிடுது. அது எப்படி நீங்கள் ரட்சிப்புன்னு எடுத்துக்க முடியும்? இந்த உணர்வு உள்ளான ஆத்மாவிலே இருக்கணும். இது எத்தனையோ வாட்டி ப்ரீச் பண்ணுறது பெருசு இல்லை. ஒரு வாட்டியாவது இது ஆ ஆவிக்குரிய ரீதியிலே பார்க்கணும். அந்த மாதிரி திருமணத்துக்கு போகிற பொழுதும் நம்ம கொஞ்சம் சில பேர் அந்த பயம் வந்துருச்சு சபையில். நாங்கள் அதில் கை கோக்கட்டா, நாங்கள் அதுக்கு உடன்பட்டா நாங்கள் அதோடு கை கோக்குற மாதிரி ஆகிடும். என்ன வாட்ஸ் இது, என்ன ஒரு சிந்தை பாருங்கள். தேவ பயம் நிறைந்திருக்கிற ஜனங்களை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு சாட்சி சொல்கிறேன் நான். யாரையும் பெருமைப்படுத்துகிற ஆள் கிடையாது நான் உங்களுக்கு தெரியும். சொல்கிறாங்க, ஐயா என்ன இல்லை இல்லைங்க, நாங்கள் இது கை கோக்குற மாதிரி ஆகிடும், எங்களுக்கு ஸ்டோரி தெரியும், க்ளோரி தெரியும். மறுபடியும் நம்ம இதுக்கு உற்சாகப்படுத்தணும்னா என்ன தேவனே நான் ஏமாத்துறோம். நான் சொன்னேன் கர்த்தரை பார்த்து, ஆண்டவரே நான் ஏமாத்துறோம், நினைத்தருளும், சபையை காத்து கொண்டீரே ஸ்தோத்திரம். This is the intention, this nature of anointing. அபிஷேகத்தினுடைய இன்றைக்கி வேறு மாதிரி கர்த்தர் இருக்கலாம் உங்களோட ஜீவியத்தில், நாளைக்கு கர்த்தர் உயர்த்துவார்ன்றதெல்லாம் இல்லை. இது நேச்சரே அப்படி தான். நம்ம பெரிய ராஜாவாகணும்னா சோறு தின்றோம், வாழணும்னு சோறு தின்றோம், அவ்வளோதான். சோறு தின்றோன்னு வாழறோன்னு இருக்கிறோம். ஆனால் நம்ம எப்படி இருக்கிறோம்? அந்த மாதிரி தான். இந்த எண்ணம் உங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்தே வரணும். அமலேக்கரை அழிப்பதற்கு தான் இந்த அபிஷேகம். அமலேக்கரை உரியதை எல்லாவற்றையும் அழிப்பதற்கு தான் இந்த அபிஷேகம்.